Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். மிகப்பெரிய அளவில் எழுப்புதல் ஈரான் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போ வைரலாக எல்லா க இடங்களிலும் ஒளிபரப்பப்படுகிறது. பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம், நூற்றுக்கணக்கான மக்கள் எழுப்புதல், ஆயிரக்கணக்கான மக்கள் எழுப்புதல்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய எழுப்புதலுக்காக வந்திருக்காங்க. மெயினாக என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஈரான் நாட்டில் இருப்பவர்கள் முக்கால்வாசி பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இஸ்லாமியர். இந்த இஸ்லாமியர் தான் என்ன பண்றாங்களாம், அனுதினமும் ஒரு சிலருக்கு இயேசு கிறிஸ்துவானவர் வந்து காட்சி அளிப்பதாக கூறுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல நமக்கு. அதனாலதான் நிறைய பேர் அதை பார்த்து அந்த காட்சியை பார்த்தும் மனம் திரும்பலைன்னா எப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமா அந்த ஈரான் மக்கள், ஆண் பெண் வாலிப பிள்ளைகள் என்று கூட்டம் கூட்டமாய் வருகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இது மாத்திரமல்ல, ஈரான் நாட்டுல இஸ்லாமியர்கள்னு நமக்கு தெரியும். அங்க எப்படி தெரியுமா, ஒரு கிறிஸ்தவர்கள் இருந்தா அவங்க எல்லாருமே ரகசியமா ஆராதிப்பாங்க, ரகசியமா யாருக்கும் தெரியாம இருப்பாங்க, வீடுகள்ல ஆராதிப்பாங்க. ஏன் தெரியுமா, வெளியில யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அவங்க உடனடியாக என்ன பண்ணுவாங்களா, மதம் மாற்றம் பண்ணினா சுட்டு கொன்னுடுவாங்க. எங்கேயாவது யாராவது தேவாலயம் கட்டினா கூட உடனடியா கேள்விப்பட்ட உடனே அதை போய் இடித்து அதை கட்ட விடாம தடை பண்ணுவாங்களாம். அவ்வளோ பெரிய எதிர்ப்பு கிறிஸ்தவர்களுக்கு ஈரான் மத்தியில. ஏன்னா எல்லாமே இஸ்லாமியர்கள் இல்லையா, கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் பேர் தான், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாய் மாறிக்கொண்டு வருகிற ஜனங்கள். அது மாத்திரமில்ல, இந்த ஈரானுக்கும் இஸ்ரேவேலுக்கும் சண்டை நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு போர் நடந்தது. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இந்த ஈரான் ஜனங்கள் எல்லாமே இஸ்ரேவேலுக்கு சப்போர்ட் தான் பண்ணாங்க. பாருங்க, இதை நினைக்கும் போது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. ஒரு தேவனை அறியாத இஸ்லாமியர்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு தெய்வமே அல்ல, தேவகுமாரனே அல்ல, அவர் ஒரு தூதன் என்றுதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களே இயேசு கிறிஸ்துவானவர் எனக்கு காட்சியளித்தார் என்று சொல்லி எல்லாரும் எழும்பி லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டமா இயேசுவின் ரட்சிப்பை நோக்கி ஓடி வருகிறார்கள். எவ் எவ்வளவு தெரியுமா, சுமார் ஒரு சொல்றாங்க, சுமார் ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய எழுப்புதல் ஒரு ஈரான்ல நடக்குதுன்னா தொடர்ந்து டெய்லி அனுதினமும் இது நடந்துகிட்டே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்திலே ஒருவேளை அந்த ஈரான் முழுவதுமாக ரட்சிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. பாருங்க, வேதத்துல எங்க நடந்தது அந்த மாதிரி காரியம்? முதல் எழுப்புதல் எகிப்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வரும் பொழுது நடந்த முதல் எழுப்புதல். இரண்டாவது எழுப்புதல்னு எங்கன்னு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டாவது அதிகாரத்தில் மேல் வீட்டு அறையில நடந்தது இரண்டாவது எழுப்புதல். ஆனா இந்த கடைசி காலத்தை ஒரு எழுப்புதல் வரும் என்று அநேக தீர்க்க தரிசிகள் வேத பண்டிதர்கள் சொல்லி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுவும் தமிழ்நாட்டுல சென்னையில நடக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை அநேகர் எதிர்பார்த்தும் காத்து கொண்டு இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அந்த எழுப்புதல் இப்ப நம்ம சென்னையில மிகப்பெரிய எழுப்புதல் நடக்கும்னா அப்ப இங்க நடக்கிற எழுப்புதல் எல்லாம் நம்ம என்ன சொல்றது? எனக்கு என்ன தெரியுமா, இந்த மாதிரி இஸ்லாமிய தேவனையே அறியாத, தேவனை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஜனங்கள் மத்தியிலே இவ்வளோ பெரிய எழுப்புதல், லட்சக்கணக்கான மக்கள் எழுப்புதல் வருகிறதுனா, நாமெல்லாம் ஒரு கிறிஸ்தவர்களா இருந்து இயேசுதான் மெய்யான தேவன், இயேசு மட்டும்தான் தேவன் என்று எல்லாமே அறிந்திருந்தும் நம்ம மத்தியில ஒரு சின்ன எழுப்புதல் கூட இல்லை. ஒரு வே மூன்று வேளை ஜெபிக்கிறது கிடையாது, தேவாலயத்துக்கு போறது கிடையாது, பாடல்களை பாடுவது கிடையாது, வீட்டுல ஜெபம் கிடையாது, தனி ஜெபம் கிடையாது, அதிகாலை திறப்பு நின்று ஜெபிக்கிறது கிடையாது. இவர்களையெல்லாம் பார்த்துதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்குது. பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல பாருங்க. பெந்தேகோஸ்து என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். இன்னைக்கு ஈரான் நாட்டுல அப்படிதான் எல்லா ஜனங்களும் ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பாய் பாடல்களை பாடி, மியூசிக் வாசித்து, பலவிதமான எல்லா விதமான கீத வாக்கியங்களை வாசித்து பாடல்களை பாடி தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவரை பார்த்தேன், எனக்கு தான் காட்சி அளித்தாரு, நான் அவரை பார்த்தேன், நான் இங்க பார்த்தேன்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமாய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உங்க மத்தியிலும் என் மத்தியிலும் தான் எழுப்புதல் இல்லை. அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். பாருங்க, இவங்க எல்லாரும் எழும்பி எனக்காக நிக்கிறாங்க, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்க தான் இன்றைக்கு மந்த நிலையில இருக்கிறீங்கன்னு சொல்றதுக்காக தான் நமக்கு இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் எழுந்திருப்போம், விழித்துக் கொள்வோம். நம்ம மத்தியிலும் ஒரு எழுப்புதல் வர கர்த்தர் தயாராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. அப்ப அந்த ஈரான் நாட்டுல நடந்த இன்னும் ஒரு சில இடங்கள்ல கூட சொல்லப்படுகிறது, கொரியா அங்கே இங்கன்னு எக்கச்சக்கதான எழுப்புதல் அங்க இங்க நடந்து கொண்டே இருக்கிறது ராஜா. இயேசுதான் எங்களுடைய தேவன் என்று ஒரு இஸ்லாமியருடைய வாயிலிருந்து வருகிறது என்றால் நாங்கெல்லாம் வெக்கப்பட்டு நிக்கிற இடத்துல நிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்து எங்களையும் அனுதினமும் உம்மை நாடி தேடி வர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.